Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க அத்தியாயம் பனிரெண்டு விவரம் விபத்து இதை தான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். இல்ல தம்பி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்ல. அப்படின்னா அந்த பொண்ணுக்கும் அவங்க வீட்டுக்காரருக்கும் ஏதாவது சண்டை சச்சரவுன்னு இருந்திருக்கலாம். அதனால அந்த பொண்ணு கோச்சுக்கிட்டு எங்கேயாவது போயிருக்கலாம் இல்லக்கா? அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை தம்பி. அந்த அம்மா மேல ஐயாவும் ஐயா மேல அம்மாவும் கொள்ள ஆசை, பிரியம், பாசம், அன்பு எல்லாம் வச்சிருந்தாங்க. அது அவங்க நடந்துகிட்ட விதத்திலேருந்தே அவங்க வீட்டுல வேலை பார்த்த எங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அவங்க காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க தம்பி. அப்போ பணப்பிரச்சனை ஏதாவது இருக்குமாக்கா? ஏதாவது கடன் கிடன்? சேச்சே, அவங்க ரொம்ப பணக்காரங்க தம்பி. அந்த ஐயாவுக்கு பத்து தலைமுறைக்கு வேண்டிய சொத்து இருக்குதாம். அவரு சம்பாதிக்கணும்னு இல்லையாம். ஆனாலும் அவர் படிச்ச படிப்பு வீணாக கூடாதுன்னுட்டு இலவசமா நோயாளிங்களுக்கு வைத்தியம் பார்த்தாரு. நான் கூட எங்க வீட்டுல யாருக்காவது உடம்பு முடியாம போச்சுதுன்னா, ஏன் எனக்கே ஏதாவது முடியலன்னா அவர்கிட்ட தான் போவேன். எங்க தெருவுல எல்லாருமே அவர்கிட்ட தான் போவோம். நல்ல கைராசியான டாக்டர் தெரியுமா? அந்த ஐயாவோட அப்பா பெரிய அரசியல்வாதி. அந்த டீச்சர் அம்மா தான் கொஞ்சம் நடுத்தர குடும்பத்திலிருந்து வந்தவங்க. அவங்க கல்யாணத்தை அந்த அரசியல்வாதி அப்பா ஏத்துக்கிட்டாராக்கா? ம், அவரு ஒண்ணுமே சொல்லலையாம். பையனோட விருப்பம்தான் தன் விருப்பம்னு சொல்லி சிறப்பா கல்யாணம் பண்ணி வச்சாரு. நாங்கெல்லாம் கூட போயிருந்தோம். என்ன வரவேற்பு, என்ன சாப்பாடு! நானெல்லாம் அப்படி ஒரு கல்யாணத்தை பார்த்ததே இல்லை தம்பி. அன்னைக்கு தான் மொத மொத பார்த்தேன். அந்த டீச்சருக்கு அப்பா அம்மா கூட பிறந்தவங்கன்னு யார் யார் இருந்தாங்கக்கா? நீங்க கல்யாணத்துக்கு போனீங்களே, அதனால கேக்குறேன். அப்படியெல்லாம் யாருமே அந்த பொண்ணுக்கு இல்ல தம்பி. அதுவே ஒரு அனாதை ஆசிரமத்துல வளர்ந்து படிச்சிருக்கு போல. அதனால தானே டாக்டரோட அப்பாவே எல்லா செலவும் செஞ்சு அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாரு. அதுக்கப்புறம் அதாவது அவங்க கல்யாணத்துக்கு அப்புறமா அந்த ஐயாவோட அப்பா அவர் டாக்டர் பையன் வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருந்தாராக்கா? ஆ, மூணு நாலு தடவை வந்திருக்காரு தம்பி, நானே பார்த்துருக்கேன். அந்த டாக்டர் அவருக்கு ஒரே பிள்ளையாக்கா? இல்ல தம்பி, அதான் அப்பவே சொன்னேனே, அவருக்கு ஒரு தம்பி இருக்காரு. அவருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அவரு அவர் அப்பா மாதிரி அரசியல்ல ரொம்ப ஈடுபாடோட இருக்காரு. இப்போ ஏதோ எம்எல்ஏ ஆயிட்டாருன்னு பேப்பர்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த பையன் கூட தான் ஐயாவோட அப்பா இருந்தாரு. அப்பப்ப வந்து டாக்டர் ஐயாவை பார்த்துட்டு போவாரு. ஆனா இப்போ உங்க டாக்டரோட தம்பியும் அவர் ஒய்ஃபும் அவர் கூட தானே இருக்காங்க?
அப்படின்னா அந்த அரசியல்வாதி அப்பாவும் உங்க ஐயா வீட்டில் தான் இருக்காரா? இல்ல தம்பி, அவர் வரல. சொல்லப்போனா அவர் அந்த பொண்ணு காணாம போயிடுச்சுன்னு ஐயா சந்தேகப்பட்டு போலீஸ்ல சொன்ன அன்னைக்கு வந்தாரு. டாக்டர் ஐயாவை சமாதானப்படுத்தினாரு. அதுக்கப்புறம் அவர் ரெண்டு தடவை வந்ததா தோட்டக்காரர் என்கிட்ட சொன்னாரு. அப்புறமா அவரையும் வேலையிலேருந்து அந்த அம்மா துரத்தி விட்டதும் எனக்கு செய்தி சொல்ல ஆள் இல்லாம போயிட்டாங்கப்பா. அதனால அதுக்கப்புறம் அவர் வந்தாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது தம்பி. நீங்க உங்க டாக்டர் ஐயாவை அவர் ஒய்ஃப் காணாம போனதுக்கப்புறம் பார்த்தீங்களா? அவர் கிளினிக் வந்தாரா? இல்ல தம்பி, அந்த அம்மா காணாம போனதுலேருந்து அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரெண்டு மூணு தடவை போயிட்டு வந்தாரு. அவ்வளவுதான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவர் வெளியில எங்கேயுமே வரலன்னு தான் நான் நினைக்கிறேன். அவரோட ஹாஸ்பிட்டல் கூட மூடிதான் இருக்கு. ஆமா, ஏன் நீங்க அவங்கள பத்தி துருவி துருவி கேக்குறீங்க தம்பி? இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குக்கா, அதான் கேட்டேன். சரி, நாங்க என் ரூமுக்கு போறோம். சரி தம்பி. மூவரும் ராஜாவின் அறைக்குள் வந்ததும் ராஜா கதவை தாழிட்டான். ராஜேஷ் ராஜாவிடம், ஏன் நீ அந்த அக்கா கிட்ட ஏதோ ஒரு பொண்ணோட கதையை இவ்வளவு சுவாரஸ்யமா கேட்ட? நம்ம கதையா மாத்திக்கவா? அதுக்கில்ல ராஜேஷ், எனக்கு என்னவோ அந்த பொண்ணு தான் இந்த புக்கில் இருக்கிற பொண்ணா இருக்குமோன்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு. அதனால தான் அவங்க கதையை கேட்டேன். ஆனா மங்களம் அக்கா அந்த பொண்ணு கன்சீவ்டா இல்லைங்கிறாங்களே, அப்புறம் எப்படி இந்த புக்கில் இருக்கிற பொண்ணா இருக்க முடியும்? அங்கதான் கொஞ்சம் இடிக்குது. இதுல இடிக்க என்ன இருக்கு ராஜா? ஒருவேளை உன் யூகம் சரியா இருந்ததுன்னா மேபி மங்களா அக்காக்கு அந்த பொண்ணு பிரெக்னண்டா இருந்தது தெரியாதோ என்னவோ. அட ஆமா, அப்படியே இருக்க வாய்ப்பு இருக்குல்ல. ஒருவேளை மங்கள அக்கா என் வீட்டில் வேலை செய்யறதால இந்த புக் இங்க வந்திருக்கோ? ஆ, அது ஏத்துக்க முடியாது ராஜா. ஏன் ராமு? அந்த புக்கு முதல்ல என்கிட்ட தான் வந்தது. அப்படி அந்த பொண்ணை பத்தி தெரிஞ்ச மங்களா அக்கா உன் வீட்டில் இருக்காங்கன்னு அந்த புக்கு நினைச்சிருந்தா அது ஃபர்ஸ்ட் உன்கிட்ட இல்ல வந்திருக்கணும். ஏன் வரல? ம் that is also a valid point Ramu. Raja, எனக்கென்னவோ நீ தேவையில்லாம மங்களா அக்கா சொன்ன கதைய இந்த புத்தகத்தோட இணைத்து உன்னையே நீ குழப்பிக்கிறேன்னு தான் தோணுது. சரி சரி, ரெண்டு பேரும் அந்த அக்கா கதையிலிருந்து நம்ம புக்கு கதைக்கு கொஞ்சம் வரீங்களா தோழர்களே? ம் வா ராஜா, நம்ம போய் அந்த கார் பக்கத்தை இன்னும் நல்லா பார்ப்போம். ஏதாவது தெரிய வருதான்னு பார்ப்போம். அக்கா சொன்ன கதைய உன் மூளையிலிருந்து வைப் ஆஃப் பண்ணிட்டு கிளியர் மைண்டோட வா. வாங்கடா வாங்க, புக்கை எடுக்கிறேன். இதா பாருங்கடா, இன்னும் இந்த வண்டி காட்டுக்குள்ள ஓடிட்டே தான் இருக்குடா. சரி, அடுத்த பக்கத்துக்கு போ ராஜேஷ். இதோ போறேன் ராமு என்று திருப்ப முயன்ற போது ஒரு பயங்கரமான சப்தம் கார் ஓடிக்கொண்டிருந்த பக்கத்திலிருந்து வந்தது. உடனே மீண்டும் அதே பக்கத்தை பார்த்தனர். அந்த கார் விபத்துக்குள்ளாகி இருந்தது. அதிலிருந்த பெண்ணை காணவில்லை.
காரின் முன்பக்கம் ஒரு மரத்தில் மோதியிருந்தது. காரின் பின்புறம் ஏதோ வண்டி பின்னால் இருந்து இடித்து தள்ளியதைப் போலவே நொறுங்கி போய் இருந்தது. அதை மூன்று நண்பர்களும் உற்று பார்த்தனர். அடே, இந்த கார்ல இருந்த பொண்ணு எங்கடா? ஆமா ராஜேஷ், நீ சொல்ற மாதிரி இந்த காரை ஓட்டிட்டு வந்த பொண்ணை காணமேடா. சரி, அடுத்த பக்கத்துக்கு போ, அப்ப தெரியும்னு நினைக்கிறேன். ராஜேஷும் அடுத்த பக்கத்துக்கு போக முயன்ற போது ராமு அவனை தடுத்து, ஏய், நீங்க ரெண்டு பேரும் இத கவனிக்கலையா? எத? எங்க அந்த பொண்ணு உனக்கு தெரியறாளா ராமு? அது இல்ல ராஜேஷ், அந்த காரோட பின்னாடி ஒட்டி இருக்கிற ஸ்டிக்கரை பாருங்க. அட ஆமா, ஏதோ ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு, அதுக்கென்ன ராமு? ராஜேஷ், ராமு காட்டின ஸ்டிக்கர் என்னன்னு தெரியுதா? இல்லையே, எனக்கு ஒன்னும் புரியலையே. உனக்கு புரிஞ்சுதா ராஜா? ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தன் சொல்லுங்கப்பா. எப்படி டாக்டர்ஸ்க்கு லாயர்ஸ்க்கு எல்லாம் ஒரு லோகோ இருக்கோ? ஆமா, டாக்டர்கள் வண்டியில குச்சியை ரெண்டு பாம்பு பின்னிக்கிட்டும் லாயர்ஸ் வண்டியில அட்வொகேட்டோட அந்த காலர் ரிப்பனும் இருக்கும். ஆனா இந்த லோகோ எந்த ப்ரொஃபஷனை குறிக்குது? உனக்கு புரியல ராஜேஷ்? இரு, இன்னும் சரியா பாக்கறேன். இந்த லோகோவை எங்கேயோ பார்த்திருக்கேனே. டேய், ரெண்டு கைக்கு நடுவுல புக்கு, அதுல பேனா எழுதுவது போலவும் அதுக்கு மேல நேஷன் பில்டர்னு எழுதியிருந்தா அது என்ன லோகோன்னு உனக்கு தெரியல? இதுதாங்க அத்தியாயம் பனிரெண்டு, விவரம் விபத்து. புத்தகத்தில் காட்டு வழியே ஓடிக்கொண்டிருந்த கார் விபத்துக்குள்ளானதும் அந்த காரின் பின்னால் இருந்த லோகோவை கண்டறிந்த ராமு சொல்ல அதை புரிந்து கொண்ட ராஜா, லோகோவை பார்த்தும் புரியாது இருக்கும் ராஜேஷ், இவர்கள் மூவரும் அடுத்து என்ன செய்ய இருக்கிறார்கள்? அந்த காருக்கு பின்னால் ஒட்டப்பட்டிருந்த சின்னம் எந்த தொழிலை குறிக்கிறது என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.